இயல் 4, இயல் 4ஓட சிறுவினாக்கள். மூன்றான காலம் போல் ஒன்று எவை ஏன் விளக்குக. ஓகேவா? மூன்றான காலம் போல் ஒன்று, அது என்ன அந்த மூன்றான காலம், அது எப்படி ஒன்றாகும் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து எண்ணம், வெளியீடு, கேட்டல். எண்ணம்ங்கிறது என்னன்னா நம்ம மனசுல ஏதோ ஒரு விஷயங்களை வந்து நம்மவா நினைச்சு வச்சிருப்போம்ல, இது இப்படிதான் அப்படிங்கிறது, அதுதான் வந்து நம்ம மனசுல இருக்க எண்ணம். நம் மனதில் உள்ளவையே என்னது எண்ணம். இப்ப என்னது, ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் பிடிச்சிருக்கலாம், ஆனா அவங்க வந்து அவங்க தயங்கலாம், மேபி ஏதாவது ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கிறது. ஓகேவா? நம் மனதில் எண்ணம்னா நம் மனதில் உள்ளவையே எண்ணம். வெளியீடு, நம் மனதில் எண்ணியதை வெளியிடுவது. ஓகேவா? ஒரு சில பேர் என்ன பண்ணலாம், பிடிச்சதை வந்து ஈஸியா அவங்கள்ட்ட போய் சொல்லிடலாம். அப்படி சொன்னா அது என்னது வெளியீடு. கேட்டல், நாம் வெளியிட்டதை கருத்து வேறுபாடின்றி கேட்பது கேட்டல். எண்ணம் மொழியாக உருவாக்கப்பட்டு வெளிப்படுத்தி கேட்கிறவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை புரிதல் இவற்றில் மாற்றம் அடையலாம். ஓகேவா? இப்போ ஒரு எண்ணம், நான் இப்ப மனசுல ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டேன், அதை வந்து உங்ககிட்ட சொல்றேன். ஓகேவா? இப்ப நான் இந்த கிளாஸஸ் எடுக்கிறேன், அதை நான் வந்து மனசுல ஒரு எண்ணமா இருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறேன். வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு அது என்னது, கேட்கிறவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை புரிதல். ஓகேவா? நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு விதத்துல அது புரியலாம். ஓகேவா? இல்ல இன்னொருத்தவங்களுக்கு ஏன்னா அது வந்து வித்தியாசமா புரியலாம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இவற்றுல வந்து என்னது மாற்றம் அடையலாம். எப்படி மூன்று காலமும் ஒரே நேரத்தில் கூற முடியாதோ அப்படியே இந்த மூன்றும் ஒன்றாக வருவதில்லை. ஓகேவா? எப்படி வந்து வினைத்தொகை இருக்குல்ல மூன்று காலம், அது வந்து ஒரே நேரத்துல நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சுடுசோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு இப்படி இருக்குன்னு வைங்க. அப்ப என்னது, நம்மளால இதை வந்து ஒரே நேரத்துல சொல்ல முடியாது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றையுமே வந்து என்னது ஒன்றாக வருவதில்லை. ஏன்னா ஒருத்தவங்களோட எண்ணம் வெளியிடும் போது கேட்கிறவங்களுக்கு அந்த கருத்து வந்து வித்தியாசமாக படலாம். அதை தான் இதுல சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆசிரியரானால் மாணாக்கரை அன்பினால் எவ்வகையில் நெறிப்படுத்துவீர்கள்? ஓகேவா? இப்ப நீங்க ஒரு டீச்சர்னு வைங்க, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு கொஸ்டின். நான் ஆசிரியனானால் ஆசிரியன் மாணவன் என்ற நிலை இல்லாமல் மாணவன் என்ற நிலைக்கு இறங்கி வருவேன். ஓகேவா? இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. நான் ஒரு டீச்சரானா என்ன பண்ணுவேன், நான் டீச்சர், நான் இந்த மாதிரி கர்வத்துல இருக்க மாட்டேன். நான் வந்து என்னது மாணவன், அதாவது மாணவன்கிட்ட என்னது ஒரு நட்புறவோட இருந்தாதான் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லா விஷயங்களையுமே வந்து டீச்சர்ஸ்கிட்ட சொல்லுவாங்க. அதுதான் ஆசிரியன் மாணவன் என்ற நிலை இல்லாமல் மாணவன் என்ற நிலைக்கு இறங்கி வருவேன். ஒவ்வொரு மாணவனின் முன்னேற்றம், தேர்ச்சி இவை இரண்டையும் என்னுடைய சொந்த பொறுப்பாய் ஏற்பேன். ஓகேவா? இன்னைக்கு எத்தனை ஸ்டாஃப் இதை பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு மாணவன் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் என்னதான் இருக்கணுமா, முன்னேற்றம், அவனோட முன்னேற்றம், அதாவது அவன் வாழ்க்கையில வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இன்னொன்னு அவன் என்ன பண்ணணும், நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும். அது ரெண்டையுமே வந்து அவங்களோட சொந்த பொறுப்பா ஏற்பாங்களாம். மாணவனுக்கு எதில் விருப்பம் உள்ளதோ அதை கண்டறிந்து செயல்படுத்துவேன். ஓகேவா? இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்டடீஸ்ல வந்து என்னது வீக்கா இருப்பாங்க. ஆனா அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, ஸ்டடீஸ்ல வந்து அவனை கான்சென்ட்ரேட் பண்ண வச்சு அவனை எப்படியாவது பாஸ் பண்ண வைக்கணும். அதே டைம் அவனுக்கு ஸ்போர்ட்ஸ்ல வந்து அவன் என்னது அவன் லைஃப்ல வந்து அவன் டெவலப் ஆகணும். அதுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து அவனுக்கு ஹெல்ப்பா இருக்கிற மாதிரி நம்ம அவனுக்கு உதவி பண்ணணும். மாணவன் கேட்கும் வினாக்களுக்கு விளக்கம் தருவதோடு மட்டுமல்லாமல் செய்முறை பயிற்சி அளிப்பேன். மாணவரின் சுக துக்கங்களை கேட்டு ஆறுதல் கூறி படிப்பில் கவனம் செலுத்த செய்வேன். ஓகேவா? என்ன பண்றாரு, இப்ப மாணவன் ஏதாவது டவுட்டுன்னு வந்து கேட்கறான்னு வைங்க, அந்த டவுட்டை ஒரு ஆசிரியர்னா என்ன பண்ணணும், எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கணும். கிளியர் பண்றதோட அவன்கிட்ட நட்பா பழகுனா அவன் என்ன பண்ணுவான், அவனோட சுகமா இருக்கலாம். சுகம்னா என்னது, நல்ல விஷயங்களா இருக்கலாம். துக்கம்னா என்னது, கெட்ட விஷயங்கள். எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணுவான், நம்மகிட்ட ஷேர் பண்ணுவான். ஆறுதல் கூறி படிப்பில் கவனம், எல்லாம் சரியாயிரும், நீ ஃபர்ஸ்ட் உன்னோட படிப்புல என்னது கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மாணவனையும் பிற மாணவனோடு ஒப்பிட்டு ஏன் அவன் நல்ல மார்க் வாங்குறான், நீ ஏன் இந்த மார்க் வாங்கல அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. தாயாய் தந்தையாய் நண்பனாய் அன்பானவனாய் ஆசிரியனாய் இருப்பேன். ஒரு ஆசிரியருங்கிற யாரெல்லாம் இருக்கணும், ஒரு அம்மாவா அப்பாவா ஒரு ஃப்ரெண்டா நல்ல பாசமானவரா இருக்கணும் அப்படிங்கிற. குரு என்பவன் மாணவன் குறிப்பிட்ட இலக்கை அடைய காட்டும் உயிர் உள்ள வரைபடம். ஓகேவா? குருங்கிறது யாரு, இந்த ஆசிரியர் தான். ஆசிரியர் தான் என்னன்னு சொல்லுவாங்க, குருன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுதும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தொகுத்துரைக்க. முதலில் ஆசிரியர் தரையில் எழுத அதன் மேல் பிள்ளைகளை எழுதினார். மணலில் எழுதி பழகுவார். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன என்ன இருந்துச்சு, ஸ்லேட். ஓகேவா? இதை எடுத்துட்டு போனா டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, 1 2ன்னு எழுதுவாங்க, இல்லைன்னா எழுதிட்டு அதுக்கு மேல நம்மள எழுத சொல்லுவாங்க. முன்னாடி அப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா மணல்ல தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆசிரியர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இப்போ கான் எழுத அதுக்கு மேல மாணவர்கள் என்ன இப்படி எழுதி எழுதி பழகணும், அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எழுத்துக்கள் வரிசையாகவும் நன்றாகவும் அமைந்திருந்தன. அப்ப ஆசிரியர்களுக்கு வந்து என்ன எழுத்து பயிற்சி நல்லாவே இருக்கும். அப்ப அவங்க எழுதுனதுக்கு மேலேயே இவங்க எழுதும் போது அந்த வரிசை என்னது நேராகவும் அழகாகவும் இருக்கு எழுத்துக்கள், அதை சொல்லியிருக்காங்க. பழங்காலத்தில் கல், களிமண் பலகை, உலோக தகடு, துணி, இலை, பனை ஓலை, மரப்பலகை, தோல், மூங்கில் பத்தை போன்றவை எழுத்து பொருட்களாக பயன்படுத்தப்பட்டன. இப்ப நமக்கு நோட் இருக்கிற மாதிரி அப்ப என்னெல்லாம் எழுதியிருக்காங்க, இலையில, ஓலை சுவடி, அதாவது பனை ஓலையில எழுதியிருப்பாங்க. அது இல்லாம என்னத்துல மரப்பலகையில எழுதியிருக்காங்க, மூங்கில் பத்தையில எழுதியிருக்காங்க, தோல்ல எழுதியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி எல்லாத்துலயுமே வந்து என்னது எழுது பொருட்களா உபயோகப்படுத்தியிருக்காங்க. இலை, மரப்பட்டை, களிமண் பலகை போன்றவை விரைவில் அழியக்கூடவே. இலை வந்து என்ன ஆகுது, மரப்பட்டை வந்து சீக்கிரமா வந்து அழுகும், இல்லைன்னா கருகி போயிடும். ஓகேவா? வீணாதானே போகுது. இந்த களிமண் பலகைன்னா களிமண் இருக்குல்ல, அதை வச்சு செய்யறதுதான். அந்த களிமண்ணும் என்னது ரொம்ப நாளைக்கு வராது. கீழே போட்ட காஞ்சிருச்சுன்னா கீழே போட்டா உடஞ்சிரும், தண்ணி பட்டதுனால அது என்னது சேதாரமாகும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா மரப்பலகை, மூங்கில் பத்தை இவைகளில் பெரிய நூல்களை எழுதி கையாள்வது கடினமாக இருந்தன. அதே டைமும் மரப்பலகையும் மூங்கில் பத்தையில என்னது பெரிய பெரிய நூல்கள். இப்போ ஒரு சின்ன புக் மட்டும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்ல, ஒரு 40 பேஜ்ல இருக்கலாம், 50 பேஜ் புக்ஸா இருக்கலாம். அது என்ன எழுதணுமோ ஆனா அதை எழுதி கையாள்வதுதான் வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருந்ததுனால தோல், துணி, உலோகத்தகடு போன்றவை மிகுந்த பொருள் செலவினை உண்டாக்கின. இதுல வந்து தோலும் ரொம்ப ஜாஸ்தி தான், துணி இப்பவே ரேட்டா இருக்கு, அப்பவும் ரொம்ப அதிகமான விலையா தான் இருந்திருக்கு. அப்ப துணி, உலோக தகடு, தகடுன்னா என்னன்னா இப்போ ஒரு சில வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க இல்ல, இந்த மாதிரி ஒரு சிம்பல் போட்டு இப்படி கிராஸ்ல இந்த ஹிந்துக்கள் வீட்டுல எல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தகடுலையும் எழுதுவாங்க. இதெல்லாமே என்னது பொருள் செலவினை ஏற்படுத்தி இருக்கு. கருங்கல்லில் எழுதினால் பிற இடங்களுக்கு கொண்டு செல்வது கடினமாகும். அதே டைம் என்னது கருங்கல்ல எழுதல அழியாது, பொருள் செலவில்லை, எல்லாமே ஓகே தான். ஆனா எப்படி இன்னொரு இடத்துக்கு இதை கொண்டு போக முடியும், கஷ்டம். ஓலை சுவடிகள் எழுத்தாணிகளை கொண்டு எழுதின. ஓலை சுவடிங்கிறது இந்த இதுதான் ஓலை சுவடி. இதுல வந்து என்னது எழுத்தாணி வச்சு எழுதியிருக்காங்க. கல்வெட்டுகளில் கல் தச்சர்களால் சிற்றுளி கொண்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டன. களிமண் பலகை கணிதம் எழுத்தாணி கொண்டு எழுதின. அதே டைம் இங்க என்ன பண்ணியிருக்காங்க, கல் தச்சர்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி செதுக்குவாங்க இல்ல, இதே மாதிரி எழுத்துக்கள் பின்னாடி இருக்கிறத செதுக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. எழுத்துக்களின் உருவம் பல காலமாக மாறாமல் இருந்தது. காலம் செல்ல செல்ல எழுதுகோலை பயன்படுத்தி காகிதத்தில் எழுதும் முறையை கற்றுக்கொண்டன. ஓகேவா? அப்படி இருந்ததை என்ன பண்ணிருக்கு, காகிதம். காகிதம்னா என்னது, நம்மளோட பேப்பர். பேப்பர் கண்டுபிடிச்சு பேப்பர்ல அழகா எழுதியிருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வாயிலோயே என தொடங்கும் ஔவையாரின் புறநானூற்று பாடல் பாடான் திணைக்கு உரியது என்பதை விளக்குக. இப்ப பாடான் திணைன்னா என்னன்னா ஒரு ஆண் மகனின், ஓகேவா, வீரம், கொடை, புகழ், இதெல்லாமே பத்தி சொல்றதுதான் இந்த என்னது பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. பாடான் திணை என்பது பாடப்படும் ஆண்மகனின் புகழ், வலிமை, கொடை, அருள், கல்வி, ஒழுக்கம் போன்ற நல்ல இயல்புகளை, ஓகேவா, அதே மாதிரி நல்ல இயல்புகள், ஓகேவா, நல்ல சிறப்பான விஷயங்களை வந்து சொல்றதுதான் வந்து பாடான் திணை. சான்று விளக்கம். வாயிலோயே என தொடங்கும் ஔவையாரின் புறநானூற்று பாடலில் பரிசிலர்க்கு அடையா வாயிலோயே என்ற வரி இடம்பெற்றுள்ளது. அதாவது தன்னை நாடி வரும் பரிசிலருக்கு வாயிலே அடைக்காத அரண்மனை அதியமான் நெடுமானஞ்சியின் அரண்மனை. பரிசிலர் வரும்போது வாயிலே அடைக்காத குணம் உடையவன் என்றதால் அதியமான் நெடுமானஞ்சியின் கொடைத்தன்மை புலனாகிறது. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க இதுல? அதியமான் நெடுமானஞ்சின்னு ஒரு அரசன் இருக்காரு. ஓகேவா? அவர் என்னன்னா அவரோட வாயிலை, ஓகேவா, அது வாயில்னா என்னது? வாசல், அரண்மனை வாசலை தேடி வரவங்க யாருக்குமே வந்து வாசலை அடைக்காம புலவர்கள் என்ன பண்ணலாம், அவங்களோட திறமையால பாடியோ இல்ல அந்த அரசனோட புகழ சொல்லியோ பரிசில்னா பரிசு பொருளை வந்து வாங்கி போகலாம். அப்படியான கொடைத்தன்மை உடையவன் தான் யாரு? நம்மளோட அதியமான் நெடுமானஞ்சி. பொருத்தம். தன்னை நாடி வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாது தனது அரண்மனை வாயிலை வாயிற்காவலனை கொண்டு அடைக்காமல் பரிசிலர் கூறிய பரிசினை பெற எப்போதும் திறந்திடும் வாயிலை உடையது அதியமான் நெடுமானஞ்சியின் அரண்மனை என்று கூறியதிலிருந்து அதியமான் நெடுமானஞ்சியின் கொடைத்தன்மை. ஓகேவா? இப்பாடல் வந்து பாடான் திணைக்கு உரியது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க? அந்த மாதிரி திறமையானவன் தான் யாரு? நம்மளோட அதியமான். அவன் வந்து வாசலை அடைக்க மாட்டான், வாரவங்களுக்கு வந்து வாசலை எப்பவுமே வந்து என்னது திறந்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்னது அவரோட கொடைத்தன்மை இதுல வந்து வெளிப்படுறதுனால அது வந்து பாடான் திணைக்கு உரியது என்பதை நம்ம இந்த பாடல் மூலம் நமக்கு என்னது தெரியும். ஓகே, இதோட இயல் 4 சிறுவினா வந்து நிறைவடைந்தது. நன்றி.